சிப்பி எல்லாம் அப்படியே தோண்டி சாப்பிடணும். ஏ ஆ ம் ம் ம், ம், ம். Keddije Kili உதுவும் ஒரு கதை. அண்ணாச்சி பழம் அமைச்சர் என்ன வடிவுக்காரே சாப்பிட்றக்கா இனிப்புக்கா? ம், நல்லா தான் இருக்கும். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. கனடா போய் திருப்பி லண்டன் வந்து அடுத்த கட்டம் பிரான்ஸுக்கு வந்தாச்சு. இனி இனி எங்கெங்கே போகிறோமோ தெரியல. இனி பாரத பொறுத்தும் என்ன கூப்பிட்றத பொறுத்தும் தான் சொல்லலாம் எங்கே போகிறோண்டு. எல்லாரும் கேட்குற நீங்கள், அடே உயர்ச்சி உனக்கு ஒரு சின்ன வீடு இருக்குது, சின்ன வீடு இருக்கு. ஓ இருக்குது, ஃப்ரான்ஸில் வச்சுக்கிறேன். இப்போ அவளை தான் பார்க்க வந்தேன் நான். அதுதான் வடிவா வெள்ளை உடுப்பெல்லாம் போட்டுக்கிட்டு சீவி சிங்காரிச்சு அவளை பார்க்கறதுக்காண்டி வந்தேன் நான். காதலர் தினம் பெருதானே, அதால் முன்னுக்கே நான் அவளை பார்த்து அவளை லவ் ப்ரொபோஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு காதலர் தினத்துக்கு அவளோட கையை கோர்க்க போகிறேன். யார் சின்ன விட தான் நான் பார்க்க போகிறீங்க. இவள் தான், இவள் ஒரு பொல்லாதவள் சரியோ. என்னதான் இருந்தானே சின்ன வீட்டில் சாப்பிட்ற சுகம் அது தனி சுகம். அப்போ இவள்கிட்ட போய் சாப்பிட போகிறேன். இப்போ ஃப்ரான்ஸுக்கு வந்த உடனே சொல்லிட்டாங்க, சின்ன வீட்டில் நான் சாப்பிட்டா தான் அவள் அந்த என்ன சொல்கிறது, என்னதான் மனசு ஆசை ருசியாக சமைச்சு தந்தாலும் சின்ன வீட்டு சாப்பாடு சின்ன வீட்டு சாப்பாடு தான். வாங்கோ அவளோட போய் இருந்து சாப்பிட்டு காட்டுறேன், எந்த சின்ன வீடு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க, வாங்க உள்ள. பார்த்தீங்க தானே, சின்ன வீட்டுக்கு உள்ளே வந்தோடனே சின்ன சின்ன வீடு எப்படி சீவி சிங்காரிச்சு கொண்டு இருக்கண்டு. சின்ன வீடு எப்பயும் சின்ன வீடு தான். பாருங்க எவ்வளவு அழகாக சீவி சிங்காரிச்சு கொண்டு சின்ன வீடு இருக்கண்டு. கட்டிங் குட்டிங் பீப்புள் சின்ன வீட்டுன்னு அழகாக பாருங்கள். இப்போ சின்ன வீடு எனக்கு சின்ன வீட்டில் எனக்கு விருந்து வைக்க போகிறாங்க, சின்ன வீட்டு விருந்து. பார்ப்போம் சின்ன வீட்டு விருந்து எப்படி இருக்குண்டு. சாப்பிட்டு போட்டு சொல்கிறோம். நீங்களும் பிறகு அதுக்கு பிறகு வந்து எந்த சின்ன வீட்டை வந்து சாப்பிட்டு போங்கவன், நீங்களும் பாவம் தானே. ஓகே, சின்ன வீட்டு விருந்தில் முதலாவது விருந்தா என்ன வந்திருக்கண்டா, மாட்டிறைச்சி டெவல். அப்போ நான் வன்னி காட்டான் தானே, அப்போ மாட்டிறைச்சியை முதல் சாப்பிட்டா தான் அந்த சின்ன வீடு சின்ன மாதிரி வீடு மாதிரி ஃபீல் வரும். அப்போ உண்மையாக போய் சொல்லக்கூடாது, குழந்தைக்கு அவங்க சின்ன வீட்டு முதலாளி இந்த கரண்டியால் சாப்பிட்ற வழக்கம் இல்லை. அப்போ கையால் சாப்பிட்டா தான் அதை சாப்பிட்ட ஃபீல் ஒன்று கிடைக்கும். சூப்பராக இருக்குது. இடையில அன்னாசி பழம் எல்லாம் அமைச்சர் என்ன வடிவுக்காரே சாப்பிட்ற கரிப்புக்கா? ம், நல்லா தான் இருக்கும். நல்ல டவல், நல்ல மாட்டிறைச்சி கொழுப்பு கட்டியோட போட்டிருக்காங்க. உண்மையாக போய் சொல்லக்கூடாது, சட்டப்படி வரும். அந்த மாதிரி இருக்கு.
லண்டனில் மாட்டிறைச்சின்னு கேட்டால் சொல்லுவாங்க, மாட்டிறைச்சி சைவக்காரன் சாப்பிட்றேன்ட்டு. எனக்கு எல்லாம் ஒன்று தான், சைவம் ஒன்று தான், மச்சம் ஒன்று தான். மரக்கறி மட்டும் சாப்பிட்றேன் இல்லை. மரக்கறி சாப்பிட்டா முகம் எல்லாம் வீங்கிடும், அலர்ஜி. வேறு லெவல். ஆறு சாப்பிட்றீங்களா? சாப்பிடாது, சூப்பராக இருக்குது. நல்ல கொழுப்பு மாடாக இருக்குது. பாருங்க அப்படி கண்டு.
இறைச்சி ஜெட் மார்க்கெட்.
ஆ ஆ இறைச்சி வந்து ஜெட் மார்க்கெட்லேருந்து வந்தான்.
இறைச்சி ஜெட் மார்க்கெட்.
இப்போ ஜெட் மார்க்கெட்டை போயிட்டு வந்தேன். ஆ சொல்லு, நல்லா இருக்கு. ஜெட் மார்க்கெட் மாடாம், ஆனால் சூப்பராக இருக்குது. அட லண்டனில் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்க நீங்கள் ப்ளீஸ் அப்படி மாற்று இறைச்சி பொறிச்சு தாங்களா கேட்டால் சொல்லி நாங்கள் சமைக்கிறேன். இங்கே எங்கிட்ட அப்படிலாம் வச்சுருக்காங்க. வாங்க மாட்டு வச்சுட்டு என்ன டேஸ்ட் கடிச்சு சாப்பிட இல்லை. சில இடத்துல இங்கே இப்படி கடிச்சு இழுத்து சாப்பிடுவோம். சில கேரளா கடையில் போனால் ஈரல் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. மாட்டுறச்சி கடிச்ச உடனே நடக்கிற கடி வருது. சட்டப்படி இடையில அந்த கொழுப்பில் வெட்டுறதுக்கு இது ஒரு பொருளும் இருக்குது. இடையில விட்டால் கொழுப்பு ஒட்டி கொண்டு போகும். அது என்னது? காட்ட சம்பல்.
இன்றைக்கு தலை வெட்ட போகுது தனியா. வெளியில போய் அடிக்கிறேன்.
கொண்டு வாயா, கொண்டு வாயா, கொண்டு வாயா, சவலை கொண்டு வா. நாங்கள் ஒரு பதம் பார்ப்போம், சின்ன வீடா பெரிய வீடாண்டு. எங்க அம்மா ஏசிபிஆர் வந்து ஓட்டணுமா கொட்டுறாயா? இது எத்தனை? 4 பேருக்கா? 4 பேருக்குரிய. இது என்ன விலை? 55 யூரோ. லண்டனில் 4 பேருக்குரிய 70 பவுண்ட்ஸ். இங்கே 55 யூரோ. இதே அளவு தான் அங்கேயும்.
ஆ
சாப்பாடை கொஞ்சம் மலிவு தான். பாப்போம் பொருளை எங்கே கை வைக்கிறேன்னு தெரியா கிடக்கு ஐயா. சரி, ஒரு பக்கத்தை ஒதுக்குவோம். ஆ சிப்பியெல்லாம் இருக்குல்ல என்ன?
ஆ
பாப்போம் டேஸ்ட்டை.
சாப்பிட கிடங்க.
ம் கனவா இருக்கு.
சாப்பாடு.
லண்டனில் இது வரை இங்கே சிப்பி வருது. என்ன சிப்பி தானே வருது?
ஓ
சிப்பி சிப்பி எல்லாம் அப்படியே தோண்டி சாப்பிடணும். ஏ ஆ
என்ன நீங்கள் தனியாக சாப்பிட்டா சரி, நாங்களும் சாப்பிடல வேணும்.
அது கதா விடுறோம், வெறும் கை வைங்க. ஆ
பரமா பரமா திருப்பி
நண்டு பரவாயில்ல, சதை இருக்குது. சில சில இடத்துல விளையாட்டை காட்டி விட்ருவார்கள், சதை இருக்குது, பரவாயில்ல.
சாப்பிடுங்களா நீங்களும்?
Keddije Kili சொல்லு என்ன? அடியே கிளி, இது என்ன அடி?
சின்ன வீடு சின்ன வீடு தானடி பாரடி. சின்ன வீடு சிப்பி எல்லாம் போட்டு தந்திருக்கிற அளவல் அவ்வளோ அவ்வளோ ஒரு பொல்லாத வலுவல். இப்படி டேஸ்ட்டாக தந்தால் எல்லாரும் இல்லை சின்ன வீட்டுக்கு வர போகிறாங்க. ஆ ம் சின்ன வீடு சின்ன வீடு தான்.
Keddije Kili.
ஆமாம், சின்ன வீட்டுண்ட மீனை பாருங்கய்யா. என்ன மீனடாப்பா இது? பெரிய மீன் அண்டு பெரிய ஒரு கிலோ மீனை வச்சுக்கலாம் பாவி. அப்பா வச்சுக்கலாம். அதே அவியல் முட்டை பொரியல் சும்மா தக தகன்னு ஆடுது. இதை இப்படி ஒரு மடி மடிச்சு, இப்படி ஒரு மடி மடிச்சு, அப்படியே ரொக்கையில் அடித்த மாதிரி. உரைப்புக்கு என்ன தெரியும், நான் வன்னி காட்டான். உரைப்பு கொஞ்சம் காணாத மாதிரி தான் இருக்குது. சாதாரணமாக உங்களுக்கு காணும், எனக்கு காணாது. அப்போ அப்படியே கட்டச்சம்பல் எடுத்து இதோட அப்படியே வச்சு இதில் கொண்டு காணல நண்டு கால் கொஞ்சம் போயிடலாம். ஆ ஓகே, வரு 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 வரு. இதெல்லாம் கிள்ளி சாப்பிட்ற ஐட்டம் இல்லையா, அள்ளி சாப்பிட்ற ஐட்டம். சரியா? இதெல்லாம் அள்ளி சாப்பிடணும். கிள்ளி சாப்பிட்டா டேஸ்ட் போயிடும். அள்ளி சாப்பிட்டா தான் டேஸ்ட் வரும்.
சோறு எப்படி இருக்கு?
ம் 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 அந்த மாதிரி சின்ன வீடு சின்ன வீடு ஆடி சொர்க்கத்தில் வச்சு தாளாட்டுறாள். அப்புறம் கள்ளி இப்படி டேஸ்டாக இருந்தால் நான் வருவேன் தானே. சரியா? குட்டி அவ்வளோ டேஸ்டாக இருக்கிறாள். கேட்டிய கிளியில் சின்ன வீடு பிரான்ஸ் தான் இருக்கு. அல்ல இங்கே பாருங்க, அப்படி அள்ளி. ம் ஆமாம். இந்த வீடியோவில் ஸ்டைலாக எல்லாரும் சாப்பிடல, அதை முடிக்க போகிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதை.
எல்லா நண்டையும் கழிச்சு, நீங்கள் எல்லா நண்டையும் கழிச்சு நாங்கள்.
ரொம்ப நன்றி உங்களோட சாப்பாட்டுக்கு.
நன்றி அண்ணா.
பெஸ்ட் ஐயா, பெஸ்ட்.
மசி.
வீடியோ கேட்டிய கிளியை பார்க்குற நீங்கள் ஃப்ரான்ஸுக்கு வந்தீங்கண்டா அல்லது ஃப்ரான்ஸில் இருக்கிறீங்கண்டா எங்களோட சின்ன வீட்டு இருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஆள் தான் முதலாளி, ஆளும் சின்ன தான் இருப்பார், ஆள் தான் முதலாளி. பேர் அரவிந்த் தானே?
அரே.
முதல் போன முறை வந்தேன்னா நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். போன முறை சாப்பிட இல்லை, இந்த முறை வடிவாக சாப்பிட்ருக்கோம். உள்ளுக்கு பாருங்க என்ன க்ரௌட்டுன்னு பாருங்க.
வின் பண்ணிட்டார் ஆள் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து உண்மையாக வின் பண்ணிட்டீங்களா? உண்மைதானே? இப்போ நான் 1.5 வருஷம் இருக்கும் இல்லை? முதல் சல்லியர்கள் படம் பார்க்கல வந்தது, அதுக்கு பிறகு இப்போ சந்திச்சுக்கிறோம். க்ரௌட் அவ்வளோவுக்கு வார நீங்கள் ஃபோன் அடித்து கேட்டுட்டு டேபிளை வீக்கெண்டில் வரேன்னா பிஸியாக இருக்கும். வீக்கெண்டில் டேபிளை புக் பண்ணிட்டு வாங்க. மற்ற நாளெல்லாம் ஓகே நினைக்கிறேன். வீக்கெண்டில் டேபிளை புக் பண்ணிட்டு வாங்க. மற்ற நாளில் நீங்கள் வர போகிறீங்கன்னு சொன்னால் எனி டைம் வரலாம். சாப்பாடு பிரமாதம். சவல் அள்ளி போட்டான் மாவி அந்த மாதிரி கையா நல்லா இன்னும் ஒரு 5 வருஷம். சொல்ல மறந்துவேன். சிங்கன் சுவிஸில் திறக்க போகிறான் பாவி சின்ன வீடு. அடுத்தது லண்டனில் சுற்றி சுற்றி மல்டிபிள் சுற்றி சுற்றி சின்ன வீடு தான்.
சின்ன வீடு தான்.
ஒரு நாடும் புரியல, எல்லா நாட்டிலையும் சின்ன வீடு தான். லண்டனில் கொண்டு வாயா, நான் வரணும்.
கண்டிப்பா.
வேறு என்ன முடிக்கலாம்.
நன்றியா.
Keddije Kili ஊட்டுவும் ஒரு கதையாண்டு.
சந்திப்போம்.
நன்றி.
ஓகே.
ஓகேயா, நான்.
சந்திப்போம்.